இப்போது நிறைய இடத்துல ஏமாத்திட்டாங்கக்கா, அக்கா இவங்க ஏமாத்திட்டாங்க, அம்மா இவன் என்னை ஏமாத்திட்டான், என்னம்மா ஏமாத்திட்டான், என்னை காதலிச்சு ஏமாத்திட்டான், என் சொத்தை ஏமாத்திட்டான், என் பணம் வாங்கி ஏமாத்திட்டான். இப்படி ஏமாற்றும் பழக்கம் நிறைய இடத்துல குவிஞ்சு கிடக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஏமாறுறீங்க பாருங்கள், உங்களை விட அதிக தண்டனை யார் அனுபவிப்பாங்கன்னா ஏமாத்துறவங்க தான். ஏன்னா நீங்கள் யாருடைய பணத்தையோ யாருடைய மனசையோ யாருடைய சொத்தையோ நீங்கள் பிடுங்கல, புரியுதுங்களா? நீங்கள் நல்லபடியாக வளர்ந்துருக்கீங்க. நம்பிக்கைன்றது உசுறு மாதிரி. அந்த நம்பிக்கை வச்சு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஒரு சொத்தாக இருந்தாலும், ஒரு கடனாக இருந்தாலும், ஒரு காதலாக இருந்தாலும், இவ்வளவும் நம்பிக்கையின் பேரில் நீங்கள் நடந்திருக்கீங்க. அதனால் தயவு செய்து அந்த வருத்தம் கொஞ்சம் கூட கொள்ளாதீங்க. ஏன் அப்படின்னா இயற்கை பார்த்துக்கிட்டே இருக்கு, காலம் பார்த்துக்கிட்டே இருக்கு. காலம்ன்றதே இறைவன் தானே, பார்த்துக்கிட்டே இருப்பார். நீ இதற்குரிய தண்டனை கட்டாயம் அனுபவிப்பேன்னு சொல்லிட்டு கட்டாயம் கொடுக்கும். அதனால் நீங்கள் மூவ் ஆன் பண்ணுங்க. நீங்கள் ஏமாந்துட்டீங்களா, சரி விடு, இது ஏதோ என் முன் ஜென்ம வினை, கர்ம வினை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஓரம் தள்ளிட்டு இதுவும் கடந்து போகும் அப்படின்னு தள்ளிட்டு ஆறு மாதிரி நகர ஆரம்பிங்க. ஏன்னா ஆறு போகும்போது நிறைய கல் முள் எல்லாம் இருக்கும். அதில் நீங்கள் போகும்போது இருக்கிறது தான் இந்த ஏமாற்றும் கல், புரியுதுங்களா? அதனால் அதை தூக்கி போட்டுட்டு என்ன பண்ணுங்க, நடக்க ஆரம்பிங்க. இயற்கை நல்லா வழி விடுங்க உங்களுக்காக. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இயற்கையை நம்பி தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்க. அதனால் கட்டாயம் நீங்கள் எந்த காலத்துக்கும் பயப்படாதீங்க. ஏமாத்துறவங்க எந்த காலத்துக்கும் நன்றாக இருந்ததா சரித்திரமே கிடையாது.